திருச்சிற்ற்றம்பலம் அருள்கு ஏகாம்பரநாத திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலைகளா முனந்தோதக்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணி என் அழகில் சோதி என்னும் அம்பாடு தாடுவான் மடத்திலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளைக் கோத்து மௌனமாக நிமிந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பையனாக மணக்கண்ணினாலே மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கையம்பட்டம் கணபதிவாளையம் செல்கின்றோம் அங்குள்ள ஏகாம்பர திருக்கோயில் அக அருளா வழிபாடு அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புநிலை எடுத்து தலைமரத்துக்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிற்று நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம் தூயாடை கொடுத்துகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உள்ளே சாற்றி குரு திருமேனி ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோம் நம கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை மணிந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறைமுன்பு முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பழிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் நினைந்து வெந்தை நீ நீடி அருந்திரஞ்சிட இந்த மாக்கதவம் வினி நீக்குமே ஏறது எரியேயிம்பெருமானிந்த மாறிலாகதவம் வழிநீக்குமே என திருவாயில் திறந்து காட்டி அந்தனாவதும் காட்டிவந்தாண்டாயிரமுதே எழுந்தருளாயே எனத் திரையகற்றிப் பேருளை கொண்டு எல்லாம் வல்ல அருமையே ஏகாம்பரநாத பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் விரைவு என போதொடு நீராதிய சமந்து கருமறை புகுவாருடன் நாமம் பூவுகிறோம் நெருநல ஆடை எணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருவஞ்சன புனச்சாலிலும் திரு அருக்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் இடக்கை மணி திருமஞ்சனம் மூன்று கடையும் நீர் விட்டு பட்டு வைத்து பூ வைத்து கனிவுதொட்டி பேரொழி காட்டிக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சளப் பொடிகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கலைய நீர் களை கொண்டிருக்கின்றோம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி குழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீரு நிறைவாக எல்லாம் ஏகாம்பரநாத பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு கொடிநீயே சுமந்தாற்றுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே தீர்த்தனி ராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை அணியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணர் திருவடிநீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொளி சுபயமுது ஐங்கிழைப் பேரொழி மலர் வழிபாடு போற்றி சைத்தும் அடிவரவன் என்றாய் போற்றி புன்னிகனே நல் போற்றி இரட்சிசைக்கும் வான் இருந்தாய் போற்றி என்னாய் இரநூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி நான்முகக்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்றுசைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் நடி போற்றி சிவன்சே வடி போற்றி நேயித்தேன் என்ற நிபுள நடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் விருந்தினும் தேவ நடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் அலை போற்றி போற்றி திருச்சிற்றம்படம் அன்பர்கள் வன்மதை ஒழுத்தும் சொண்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி அருள்மிகு கேகாம்பரநாத பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலே தூ வீத்துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய திருக்கடை காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை இருபத்தி ஆறாவது பதிகம் திருப்புத்தூர் பங்கு நல்ல வரிவண்டிசை பாட தேங்கொள்வொன்றை நிலைக்கும் திருப்புத்தூர் ஓங்கு கோயில் உறைவார் அவர் போலும் தாங்கு திங்கள் தவழ்வும் நாரவிண்ட நறுமாமலர் எவ்வி தேரல் வண்டு திளைக்கும் திருப்புத்தூர் கூறல் வாழ்க்கை உடையாரவர் போலும் ஏறு கொண்ட கொடியும் இறையாரே நல்ல கேள்வி ஞான சம்பந்தன் செல்வ சேடர் உரையும் திருப்புத்தூர் சொல்லல் பாடல் தமக்கென்றும் அல்லல் தீரும் அபலம் அடையாவே திருவாசகம் மணிவாசகர் எழுதியது மாலையனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடிதாம் அரியார் பொற்றுவதே இந்நாகம் முள் புகுந்து ஆண்டு கொண்டா நிலங்கணியாம் பன்னாகம் பாடி நாம் பூவல்லி பொய்யா திருத்தொண்டர் மக்கதையாக பெருமான் அருளிய பெரிய புராணம் இவ்வண்ணம் தின்னா நிரம்பு நாளில் இருங்குருவர் வெறுங்குரிஞ்சிக்கிரைவண்ணாய மெய்வண்ண வரை நெடுந்தோள் நாகந்தானும் மலையெங்கும் வனமெங்கும் வரம்பில் காலம் கைவண்ணச் சிலைவேட்டை ஆடித்தவர் கனநிறைகள் வளகவந்து காணம் காத்து வண்ணம் தலமூப்பின் பருவம் ஏறி வில்லுழவின் பெருமுயற்சி மிழிவானான் திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச இலக்கணம் விடம்பிய உள்ளத்து மெய் வாய்க்கண்முக்கு அளந்தரிந்தரியா ஆங்கவை போல தாந்தம் உணர்வின் தமியருள் காந்தங் கண்டவசாசத்தவயே சதகம் கண்டேன்கலி கூந்து திவ பிரகாசநாமம் கொண்டோங்குரு கோடிவனுற்றி கோவே பண்டே நீ வகுத்திட்டபடிக்கு யானும் தொண்டாகி வந்து இன்று உனை பாடத் தொடங்கினேனே வாழ்க அந்தனர் வணவராணினம் வீழ்க தன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமே சொல்க பையகம் சுயதிக வேளைக்கெண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றிய நாட்டவர்க்கும் இறைவா எனச் சாற்றி கனியமுதொற்றி பேருடை காட்டி தொழுது வணங்கி தூநீர் ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்க மனிதோய வணங்கி அமர்கின்றோம் வல்ல அருமிகை ஏகாம்பரநாத திருவருளாலே எல்லா உயிர்களும் என்னும் சொல் செயல்களாலே தபம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள்புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் வான்முகில் வளாது பெய்க மடிவளம் சுரக்க மன்னர் போன்முறை அறுது செய்க குறைவிலாது வீர்கள் வாழ்க நான் மறை அறங்கலோங்க நற்றபம் வேள்வி மல்க மென்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் திருச்சிற்றம்பலம் என துதித்து நிறைவு செய்கின்றோம் பொற்றியோம் நமஸ்வார்